Welcome to RAVAN ACADEMY. இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோன்னா simplification பார்த்துட்டு வந்துட்ருக்கோம். ஆல்ரெடி ஒரு வீடியோ போட்டிருப்போம் பார்ட் 1. அதில் வந்து 6th புக்கில் இருக்க simplification சுருக்குதல் சம்மந்தமாக ஒரு லெசன் இருக்குது, எண்கள்ன்ற ஒரு லெசன் இருக்குது. அந்த லெசனில் அந்த எடுத்துக்காட்டு சமம், அப்புறம் பயிற்சி கணக்கள் வீடியோ போட்டிருப்பேன். இது ரெண்டாவது வீடியோ பார்ட் 2ல் 6th புக்லேயே தான் டேர்ம் 3ல் இருக்க பின்னங்கள்ன்ற ஒரு லெசன் இருக்குது. அதில் இருக்க கொஷின்ஸை பார்க்கலாம். இதில் இருக்க எடுத்துக்காட்டு சம்கள், பயிற்சி கணக்குகள் இதெல்லாம் பார்க்கலாம். முக்கியமாக இந்த பயிற்சி கணக்கு அப்புறமா இந்த எடுத்துக்காட்டு சம்மில் இருந்து டிஎன்பிஎஸ்சி நம்ம எக்ஸாமில் கேட்டுருவாங்க. ஆல்ரெடி கேட்டிருக்காங்க இந்த மாதிரி கொஷின்ஸ். சரி வாங்க பார்க்கலாம். ஃபஸ்ட்டு கொஷின் என்னென்னா, மதி ஒரு சாக்லேட் கட்டியில் 5ல் 2 பகுதியை சாப்பிட்றாங்க. நந்தினி அது போன்ற மற்றொரு சாக்லேட் கட்டியில் 3ல் 1 பகுதியை வந்து சாப்பிட்டார் எனில் அதிகமான சாக்லேட் பகுதியை சாப்பிட்டவர் யார் அப்படின்றதான் இதோட கேள்வி. ஃபஸ்ட்டு மதி என்னென்னு எடுத்துக்கலாம், எம்முன்னு எடுத்துக்கலாம். அடுத்து நந்தினி என்னென்னு எடுத்துக்கலாம், என்னன்னு எடுத்துக்கலாம். இப்போ எம் என் ரெண்டு கொடுத்துட்டாங்களா? இப்போ என்ன பண்ணணும்னா இதுக்கு வந்து ரேஷியோ எடுக்கணும். ரெண்டுத்தையும் ஒரே அளவு ரேஷியோ கொண்டு வரணும். அதாவது கீழே வந்து சமமாக வரணும். கீழே சமமாக வரணும்னா எல்சிஎம் ஃபஸ்ட்டு எடுக்கணும். எல்சிஎம் உங்களுக்கு நார்மலாக எல்சிஎம் என்ன பண்ணுவோம், கீழே 5 3 இருக்கா, அதுக்கு எல்சிஎம் எடுக்க போமா? ரெண்டுத்துலேயும் இங்கே எந்த காமனான நம்பர் இல்லை, அதனால் என்ன பண்ணுவோம், ஃபஸ்ட்டு 5 போட்டுட்டு 1 5 1 சார் 1, அப்புறம் 3 அப்படியே போட்டுப்போமா. திரும்பி என்ன பண்ணுவோம், 3யால் வந்து இது எல்சிஎம் எடுப்போம். அப்போது 1, 1. அப்போ இது ரெண்டுத்தையும் என்ன பண்ணுவோம், மல்டிப்ளை 5 × 3 15. நமக்கு தெரியும் எல்சிஎம் வந்து 15 கிடச்சிருச்சு. அப்போது கீழே 15னா நம்ம என்ன பண்ணுவோம், 5 × 3 தானே 15, அதே மேலேயும் மல்டிப்ளை பண்ணிக்கணும். அதே மாதிரி 3 × 5 தான் 15, அதையே வந்து 5 எடுத்து மேலேயே மல்டிப்ளை பண்ணணும். அப்போது மேலே 6/15 வரும், ஈஸ்ட்டு 5/15 வரும். கீழே காமனாக இருக்கான். இப்போது 15ல் 6 பங்குன்றது மதி சாப்பிட்ருக்காங்க. 15 பங்கில் 5 பங்கு தான் வந்து நந்தினி சாப்பிட்டாங்க. இதுதான் இந்த கேள்விக்கான பதில் என்ன. அப்போது 6 பங்கு, அப்போது 5 6, அப்போ 6 பங்கு, ஒரு பங்கு எக்ஸ்ட்ரா சாப்பிட்டு மதி தான் வந்து அதிகமாக சாப்பிட்ருப்பாங்க. அப்போ அதுக்கான பதில் வந்து மதி தான் அதிகமான சாக்லேட் பகுதியை சாப்பிட்ருக்காங்க. அடுத்த கொஷின் பார்க்கலாம். ரெண்டாவது கொஷின், இது வந்து என்ன பண்ண சொல்லியிருக்காங்க, ஏறு வரிசையில் எழுத சொல்லியிருக்காங்க. அது எப்படி அப்படின்னு பார்க்கலாம். இப்போது எல்லாமே வந்து கீழே இருக்குது பாருங்களேன், 3 6 9 இப்படி வந்து எல்லாமே மாறி இருக்குது. இப்போ என்ன பண்ணணும்னா இது எல்லாமே ஆர்டராக கீழே வந்து எல்லாமே சமமாக வரா மாதிரி பண்ணணும். அப்போ எல்சிஎம் இது மூணுத்துக்கும் எடுக்கணும். 3 6 9க்கு எல்சிஎம் எடுத்திங்கன்னா எல்சிஎம் வந்து 18ன்னு கிடைக்கும். இந்த எல்சிஎம் 18 என்ன பண்ணணும், கீழே எல்லாம் காமனாக 18 வரணும். காமனாக 18 வரா மாதிரி என்ன இருக்குது, எப்படி பண்ணணும் அப்படின்றது பார்க்கலாம். 2/3 18 வரணும்னா என்ன பண்ணுவோம்? கீழே 6ஆல் மல்டிப்ளை பண்ணணும். அதை என்ன பண்ணுவோம்? மேலேயும் 6ஆல் மல்டிப்ளை பண்ணணும். அடுத்து 1/6ன்னு இருக்கா? 6க்கு வந்து 18 வரணும்னு என்ன பண்ணுவோம்? 3ஆல் அதே மேலேயும் 3ஆல் மல்டிப்ளை பண்ணணும். அடுத்து என்ன இருக்குது? 4/9 இருக்கா? 4/9 கீழே 18 வரணும்னா 2ஆல் பண்ணணும், மேலே 2ஆல் பண்ணணும். இப்போ பண்ணும்போது நமக்கு என்ன பதில் கிடைக்கும்? மேலே வந்து 12 கிடைக்கும், இங்கே 3 கிடைக்கும், இங்கே 8 கிடைக்கும். இப்போ இதை ஆர்டரை பாருங்களேன், ஏறு வரிசையில் தானே எழுதுகிறோம். ஏறு வரிசைனா என்ன? சின்னதுலேருந்து போகணும், அதுதான் ஏறு வரிசை. சின்ன இதுலேருந்து அப்போது 3லேருந்து தான் போகணும். 3 8 12 இந்த ஆர்டரில் எழுதணும். இந்த 3ன்றது என்ன இருக்குது? 3ன்றது இங்கே தான் இருக்கா? அப்போது 1/6 தான் ஃபஸ்ட்டில் வரும். அடுத்து என்ன இருக்குது? 8 இருக்கா? 8ன்றது இங்கே இருக்கும். 4/9 தான் ஃபஸ்ட்டு வந்து 1/6 1/6 4/9 அப்புறமா 2/3 இந்த ஆர்டரில் எழுதணும். அடுத்த கொஷின் பார்க்கலாம். இது சிம்பிளாக இருக்கும். இந்த கொஷின்ஸ் என்ன பண்ண சொல்லியிருக்காங்கன்னா, இது ரெண்டுத்தையும் ஆட் பண்ண சொல்லியிருக்காங்க. ஒன்று நம்ம கிராஸ் மல்டிப்ளை பண்ணிக்கலாம், இல்லையா காமனாக 4 கீழே வச்சுக்கிட்டு இந்த இடத்துல இன்ட்டு 2 பண்ணிங்கன்னா 2 2 are 4ன்னு வருமா? அந்த 2 என்ன பண்ணணும்? மேலேயும் மல்டிப்ளை பண்ணிக்கணும். 2 + 1 3/4 இந்த மாதிரியும் போடலாம். கிராஸ் மல்டிப்ளேவும் பண்ணிக்கலாம். கிராஸ் மல்டிப்ளே என்ன பண்ணுவோம்? 1/2 + 1/4 4 + 2 divided by 4 2 are 8. இப்படி பண்ணும்போது 6/8 அப்படின்னு நம்மளுக்கு கிடைக்கும். இதை 2 டேபிளில் கேன்சல் பண்ணிங்கன்னா 3/4. அப்போ ஆன்சர் வந்து 3/4 அப்படின்னு வரும். ரெண்டு விதமாகவும் போடலாம். உங்களுக்கு எது வந்து ஈஸியோ அந்த மெத்தடில் நீங்கள் இது பண்ணிக்கோங்க. அதே மாதிரி மாடலில் வந்து சம்ஸ் இருக்குது. இது ஸ்கூல் புக்கில் இருக்க சம்ஸ், ட்ரை பண்ணி பாருங்கள். இது உங்களால் ட்ரை பண்ணி உங்களுக்கு ஆன்சர் வரல அப்படின்னா எனக்கு மெசேஜ் பண்ணுங்கள், வாட்ஸ்அப்லேயோ டெலகிராம்லேயோ இல்லைன்னா கமெண்ட்லேயோ சொல்லுங்கள். நான் அதுக்கான ஆன்சரை வந்து நான் அடுத்த வீடியோவில் அப்லோட் பண்ணுறேன். அடுத்த கொஷின் பார்க்கலாம். இதையும் கூட்ட சொல்லியிருக்காங்க. என்ன பண்ணுவோம்? கிராஸ் மல்டிப்ளை பண்ணிக்கலாம். இல்லைனா நான் ஒரு மெத்தடில் யூஸ் பண்ணுவேன். இது ரெண்டுத்தையும் வந்து எல்சிஎம் வந்து 15னா என்ன பண்ணுவேன்? இங்கே 3 இங்கே 5ஆலையும் இங்கே 3ஆலையும் மல்டிப்ளை பண்ணுவோம். அந்த இங்கே 5 மல்டிப்ளை பண்ணுறா மேலேயும் 5ஆல் மல்டிப்ளை பண்ணுவேன். இங்கே என்ன பண்ணுவேன்? 3யை வந்து மேலேயும் மல்டிப்ளை பண்ணுவேன். இந்த மெத்தடும் யூஸ் பண்ணலாம், இல்லைன்னா கிராஸ் மல்டிப்ளேவும் பண்ணிக்கலாம். அடுத்து தகா பின்னமாக மாற்றும். இது என்ன பண்ணணும்? நமக்கு நார்மலாக தெரியும். இந்த மாதிரி ஒரு இது கொடுத்துட்டாங்கன்னா இதை எப்படி பண்ணணும்? கீழே இருக்கா அந்த 7 என்ன பண்ணுவாங்க? 5ஓட மல்டிப்ளை பண்ணணும். ஃபஸ்ட் என்ன பண்ணணும்? 5 × 7 அதை மல்டிப்ளை பண்ணிக்கணும். அடுத்து என்ன பண்ணணும்னா மேலே இருக்க 3யை வந்து ஆட் பண்ணிக்கணும். நல்லா பாருங்கள், 5 3/7 இப்படி ஒரு கொஷின்ஸ் கொடுத்துருக்காங்கன்னா இது ரெண்டுத்தையும் மல்டிப்ளை பண்ணணும். மல்டிப்ளை பண்ணிவிட்டு ப்ளஸ் 3யோட ஆட் பண்ணிக்கணும். இப்படி தான் வந்து இந்த சம்மை வந்து அப்ரோச் பண்ணணும். இப்போ என்ன பண்ணணும்?
7 × 5 35 + 3, இது ரெண்டுத்தையும் கூட்டினா 38/7. இதுதான் வந்து தகா பின்னமாக. இது வந்து வெறும் இந்த மாதிரி தகா பின்னமாக மட்டும் பண்ணுங்க அப்படின்னு கேட்டால் இதை பண்ணிடலாம். தகு பின்னம்னா இதை கேன்சல் பண்ணி பாயிண்டில் எழுதணும், அவ்வளோதான். கலப்பு பின்னமாக மாற்றணும் சொல்லியிருக்காங்க. கலப்பு பின்னமாக எப்படி மாற்றுறதுன்னா, இப்போது இதை வந்து நம்ம நார்மலாக டிவைட் பண்ணுவோம். எப்படி பண்ணுவோம்? வகுப்புனா இப்படி போட்டுட்டு 3 உள்ள 17 போடுவோம். எத்தனை வரும்? 5 டைம்ஸ் ஆஃப் 15ஆ, மீதி 2 இருக்குமா? அப்போது 5, மீதி என்ன இருக்குது? 2/3. இந்த ஆர்டரில் வந்து இதை போட்டுக்கணும். அடுத்த சம் பார்க்கலாம். ஏழாவது சம் என்னென்னா, சரவணனுடைய தந்தை வாங்கிய துணியின் அளவுகள். இது எல்லாமே வந்து இந்த மாதிரி கொடுத்துருக்காங்க. ஃப்ராக்ஷனில் எப்படி கொடுத்துருக்காங்க பாருங்கள். 2 3/4, 2 1/2, 1 1/4 மீட்டர். இது வந்து மீட்டரில் கொடுத்துருக்காங்களா? இது என்ன பண்ண சொல்கிறாங்க? வாங்க வேண்டிய துணியின் மொத்த நீளத்தை, இது எல்லாத்தையும் என்ன சொல்கிறாங்க? நீளம் என்னன்னு கேட்குறாங்க. அப்போ மொத்த நீளம்னா எல்லாத்தையும் ஆட் பண்ணணும். எப்படி ஆட் பண்ணணும்? இந்த மாதிரி கொடுத்துருக்காங்கன்னா எப்படி பண்ணணும் அப்படின்றது ரெண்டு மெத்தடு இருக்குது. ஃபஸ்ட்டு டைப் 1 எப்படி, இந்த ஃபஸ்ட் மெத்தட் சொல்கிறேன். ரெண்டு மெத்தட்லையும் சொல்லித்தரேன். உங்களுக்கு எது பெஸ்ட்டோ, உங்களுக்கு எது வந்து ஈஸின்னு தோணுதோ அந்த மெத்தடை நீங்கள் ஃபாலோ பண்ணிக்கோங்க. ஆனால் ஃபாலோ பண்ணும்போது ஒரே மெத்தடாக ஃபாலோ பண்ணுங்கள், இல்லைன்னா நீங்கள் வந்து கன்ஃபியூஸ் ஆகிடுவீங்க. சரி வாங்க பார்க்கலாம். ஃபஸ்ட்டு டைப் 1 எப்படி பண்ணணும் அப்படின்றது. நம்ம நார்மலாக என்ன பண்ணுவோம்? இந்த மாதிரி ஒரு இது கொடுத்தா 4 × 2 8 + 3 அப்படின்னு பண்ணுவோமா? அதே மாதிரி 2 × 4 + 1 அப்படின்னு பண்ணுவோமா? அடுத்து 4 × 1 + 1 இந்த மெத்தடில் போடுவோமா? அப்படி வந்துட்டு அதை என்ன பண்ணுவோம்? ஆட் பண்ணுவோம். ஆட் பண்ணதுக்கப்புறம் என்ன பண்ணுவோம்? ஆட் பண்ணிவிட்டு எல்லாத்தையும் வந்து ரெண்டு மெத்தட் இந்த இடத்துல ரெண்டு விதமாக பண்ணலாம். 11/4 + 5/2 + 5/4ன்னு வருமா? இது என்ன பண்ணுவோம்? கீழே இருக்கிறதுக்கு எல்சிஎம் எடுப்போமா? 4 2 4. இதுக்கு எல்சிஎம் எடுத்தால் என்ன வரும்? 4 டேபிளில் எடுத்துக்கலாம். 1 ஆர் 2 1ன்னு வருமா? அடுத்து 2 4 2 ஆர் 8 எல்சிஎம் எடுத்து மேலே அது மாதிரி கேன்சல் பண்ணி பண்ணுவோமா? இது ஒரு மெத்தட். அடுத்து இன்னொரு மெத்தட் எப்படின்னா, இந்த மெத்தட் வந்து ஈஸியான மெத்தட் தான். ஆனால் கொஞ்சம் ஒரு சில இடத்துல வந்து நம்ம தப்பு பண்ணுறதுக்கு வாய்ப்புகள் அதிகம். அது என்னன்னு அப்படின்ட்டு பார்த்துக்கலாம். இந்த 2 இந்த 2 1 இது மாதிரி இருக்கா, அது தனியாக எடுத்து எழுதிக்கணும். 2 2 1 அதை என்ன பண்ணணும்? தனியாக அப்படியே எடுத்து எழுதிக்கணும். ப்ளஸ் போட்டுக்கோங்க. ப்ளஸ் என்ன பண்ணணும்? இந்த 3/4 1/2 1/4 இதை தனியாக வந்து எடுத்துக்கணும். இந்த ப்ராக்கெட்குள்ளே நம்ம எடுக்கிறோம் பார்த்தீங்களா, அந்த பின்னமாக இருக்கிறது, அந்த பின்னத்தை என்ன பண்ணணும்னா எல்சிஎம் எடுத்து அதை ஒரே ஒரு பின்னமாக மாற்றணும். என்ன பண்ணுவோம், கீழே வந்து காமனாக வந்து ஒன்று எல்சிஎம் எடுத்து பண்ணலாம், இல்லையா 4 வந்து எடுத்துகிட்டு மேலே வந்து 3 ப்ளஸ் இந்த இடத்துல 2வால் மல்டிப்ளை பண்ணால் மேலே 2வால் மல்டிப்ளை பண்ணணும், 2 + 1 இந்த மாதிரி எடுத்துகிட்டு ஃப்ராக்ஷன் எடுத்து அதுக்கப்புறம் இது இங்கே இருக்குது தெரியுமா, இந்த 2 + 2 + 1 அதை ஆட் பண்ணி வச்சுக்கணும். அதே மாதிரி இதை சிம்பிளிஃபை பண்ணிகிட்டே வரும்போது 3/2ன்னு வருமா, கிராஸ் மல்டிப்ளை பண்ணால் 10 + 3 / 2 அப்படின்னு வரும். அதை என்ன பண்ணுவோம், அதை டிவைட் பண்ணுவோமா? அதை டிவைட் பண்ணும்போது நம்ம என்ன பண்ணுவோம், 2 13னா என்ன பண்ணுவோம், 12 6 2 1 அப்படின்னு வருமா? அப்போது 6 1 பை மீதி இருக்கிறத 1/2 அப்படியே எடுத்து எழுதுமா. இதுதான் இதோட ஆன்சர். இப்படியும் போடலாம், இப்படியும் போடலாம், ரெண்டு விதமாக. ஒன்று நம்ம நார்மலாக எப்பவும் பண்ணுற மாதிரியும் பண்ணிக்கலாம். அப்படி இல்லையா இது இந்த தனித்தனியாக இருக்கிறது தனியாக எடுத்து எழுதிட்டு அப்புறம் அந்த ஃப்ராக்ஷன் பின்னமாக இருக்கிறத தனியாக கண்டுபிடிச்சி ரெண்டுத்தையும் கூட்டணும். இந்த ரெண்டு விதமாக இருக்குது. இதில் இந்த மாதிரி நீங்கள் பண்ணுறதுனால ஒரு சில இடத்துல நீங்கள் தப்பு பண்ணுறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. அதனால் நீங்கள் பார்த்து பண்ணிக்கணும். இந்த டைப் வந்து தப்பு பண்ண முடியாது, ஏன்னா நார்மலாக நம்ம மெத்தட் படி போகிறதுனால எந்த தப்பும் நடக்காது. அடுத்த கொஷின் பார்க்கலாம். இதுவும் ஃப்ராக்ஷன் தான் கேட்டிருக்காங்க. இதுவும் அதே பார்த்துங்க. இந்த கொஷின் அதே மாதிரி இதுக்கான ஆன்சரும் நான் கொடுத்துருக்கேன். இந்த மெத்தடை வந்து நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த கொஷின்ஸை ட்ரை பண்ணுங்கள். ப்ளஸ் ஆன்சரோடு கொடுத்துருக்கேன். ஆன்சர் சப்போஸ் வரல அப்படின்னா நீங்கள் மெசேஜ் பண்ணுங்கள். நான் அதுக்கான ப்ராப்ளம் சால்வ் பண்ணி நான் உங்களுக்காக அதை வீடியோவாக அப்லோட் பண்ணுறேன். இல்லையா உங்களுக்கு வாட்ஸ்அப்லேயோ டெலகிராம்லேயோ நீங்கள் மெசேஜ் பண்ணிங்கன்னா அதுக்கான ஆன்சர் நான் உங்களுக்கு அனுப்பி விடுறேன். அடுத்து 9th question பார்க்கலாம். என்ன கொஷின் கொடுத்துருக்காங்கன்னு பார்க்கலாமா? மருதுவிடம் 4 புட்டிகள், அதாவது பாட்டில் நான் வச்சுக்கலாமா, 4 பாட்டில் இருக்கான். அதில் ஒரு பாட்டிலில் 1.5 லிட்டர் பால் வந்து இருக்கான். அதே மாதிரி 4 மடங்கு, 4 மடங்குனா 4 பாட்டில் 4 மடங்கு 1.5 லிட்டர் பால் இருக்குது. அப்போ மொத்தம் எத்தனை லிட்டர் பால் இருக்கும்? 4 மடங்கு 1.5 லிட்டர் பால் 4 மடங்காக இருக்குது அப்படின்னு சொல்லும்போது 4 பாட்டில் 4 1.5 லிட்டர் இருக்குது. அப்போ மொத்தம் எவ்வளோ லிட்டர் இருக்குங்க? மொத்தம் நம்ம நார்மலாகவே நம்ம சொல்லிடலாம். மொத்தமாக எவ்வளோ இருக்கும்? ஒரு பாட்டிலில் 1.5 லிட்டரு, மொத்தம் 4 பாட்டிலில் எவ்வளோ இருக்கும் அப்படின்றத டேரெக்டாக நம்ம சொல். அப்போது 4 பாட்டில் 4 லிட்டரு, அரை அரை லிட்டர் வந்திருந்ததுன்னா கரெக்டாக 6 லிட்டர் பால் இருக்கும் அப்படின்றத நம்ம டேரெக்டாக சொல்லிட்டு போயிருக்கலாம். ஆனால் இதை சம்மாக போடும்போது எப்படி போடணும் அப்படின்றத பார்க்கலாம். 1 லிட்டர் ஒரு பாட்டிலில் 1.5 லிட்டர் இருக்குது. அப்போ 4 பாட்டிலில் எத்தனை லிட்டர் இருக்கும் அப்படின்னு இப்படியும் பண்ணலாம். இப்போ என்ன பண்ணலாம், கிராஸ் மல்டிப்ளை பண்ணுவோம். X into 1 is equal to 4 into 1, அப்புறம் 1.5 அந்த மாதிரி போடுவோமா. இந்த மாதிரி பண்ணும்போது இப்போது 2 1 இதை மல்டிப்ளை பண்ணுமா, +1 2 + 1 3, 3/2 into 4 வருமா? இது கேன்சல் பண்ணால் 2 3 2 are 6. இந்த மெத்தட்லேயும் போடலாம், இப்படியும் போடலாம். இல்லையா நம்ம இன்னொரு மெத்தடையும் போடலாம். என்ன பண்ணுவோம், ஒரு லிட்ரு வந்து நமக்கு தெரியும் 1.5. அது என்ன பண்ணுவோம், 4 into 1.5 இது என்ன அப்படின்னு இதை கண்டுபிடிச்சோன்னா அதுக்கான பதில் கிடைச்சிரும். அதே மாதிரி ஒரு சம் கொடுத்துருக்காங்க, இதை எப்படி பண்ணணும் அப்படின்றத பாருங்கள். ஹோம்ஒர்க் சம்லாம் போட்டு அந்த சம்ஸை வந்து அதே மெத்தட் தான், அதை ட்ரை பண்ணி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஈஸியாக தெளிவாக புரியும். மேக்ஸை பொறுத்த வரைக்கும் மெத்தட் என்ன, அதோடய ஃபார்முலா என்ன அப்படின்றத நீங்கள் அதில் தெளிவாக இருந்தீங்கன்னா உங்களுக்கு மேக்ஸ் ரொம்ப ஈஸி. மேக்ஸை பொறுத்த வரைக்கும் ரொம்ப ரொம்ப ஈஸி. ஒரு மெத்தட், இதுதான் மெத்தட், இதுதான் ஃபார்முலா, இதுதான் இந்த மாதிரி தான் நம்ம அப்ரோச் பண்ணணும் அப்படி தெரிஞ்சிருச்சுன்னா ஈஸியாக மேக்ஸ் அதுவும் சிம்பிளிஃபிகேஷனை பொறுத்த வரைக்கும், சுருக்குதலை பொறுத்த வரைக்கும் ஒன்றும் கிடையாது. போர்ட் மார்க்ஸ்னால் என்னென்னு தெரிஞ்சுக்கணும், அதில் ஒரு சில ஃபார்முலா அந்த A + B the whole square இந்த மாதிரி ஃபார்முலாஸ் தெரிஞ்சு வச்சுக்கணும், அவ்வளோதான். இதை தெரிஞ்சால் நம்ம simplification அப்ரோச் பண்ணுறது ஈஸி. போர்ட் மார்க்ஸ் தான் ரொம்ப ரொம்ப முக்கியம். அதை பேஸ் பண்ணி தான் நம்ம சிம்பிளிஃபை.
சரி, அடுத்த கொஷின் பார்க்கலாம் வாங்க. இந்த கொஷின் என்ன கொடுத்துருக்காங்கன்னா, கந்தன் அரை துண்டு கட்டிய ரெண்டு நம்பர்களிடையே பகிர்றாங்களாம். அப்போ ஒவ்வொருக்கும் கிடைக்கும் பங்கு என்ன அப்படின்னு கேட்குறாங்க. நம்மக்கிட்ட ஒரு துண்டாக இருந்தால் என்ன பண்ணுமோ, அது ரெண்டாக பகிர்ந்து அரை அரையாக கொடுப்போமா. இங்கே அரை துண்டு இருக்குது, அதை என்ன பண்ணுமோ, ரெண்டு பேர்கிட்ட பகிரும்போது கால் துண்டு கால் துண்டாக தான் பகிர்வோம். இது நமக்கு நார்மலாக தெரிஞ்ச பேசிக்காக தெரியும். ஆனால் அது சம்மாக போடும்போது எப்படி போடணும்னா, அரை துண்டு என்ன பண்ணுவோம், 1/2 அப்படின்னு போடுவோமா. இதை அவங்க கொடுத்துருக்க துண்டு, அதை ரெண்டால் டிவைட் பண்ணுவோம். ரெண்டாக டிவைட் பண்ணும்போது எத்தனை துண்டு கிடைக்கும் அப்படின்றது. இப்போ என்ன பண்ணுவோம், இது ரெண்டுத்தையும் மல்டிப்ளை பண்ணிக்கணும். இந்த மாதிரி வந்தால் 1 / 4, இதுதான் பதில். அடுத்த கொஷின் பார்க்கலாம். இந்த மாதிரி கலப்பு பின்னமாக கொடுத்து அதை அதால் வகுக்கும்போது நம்ம டைரெக்டாக நம்ம வகுக்க தானே சொல்லியிருக்காங்க, நடுவில் அந்த சிம்பிள் போட்டுக்கோங்க. ஃபஸ்ட்டு கலப்பு பின்னத்தை பின்னமாக மாற்றுங்க. பின்னமாக மாற்றும் போது என்ன பண்ணோம், 4 2 8 + 1 / 2, 3 2 6 + 1 / 2 இந்த மாதிரி மாற்றிட்டு அதை கூட்டுவோமா. கூட்டினா என்ன வரும், 9 2 / 7/2. இந்த மாதிரி டிவைடில் கொடுக்கும்போது என்ன பண்ணணும்னா, இந்த கலப்பு பின்னத்தில் டிவைடில் இந்த மாதிரி டிவைடு கொடுக்குறாங்கன்னா இந்த டிவைடை என்ன பண்ணணும்னா எடுத்துட்டு அந்த இடத்துல மல்டிப்ளேன்ற சிம்பிளாக போடும்போது இது என்ன ஆகும், இந்த 7/2 வந்து 2/7 அப்படின்னு சேஞ்ச் ஆகும். இந்த மாதிரி 2/7 சேஞ்ச் ஆகும்போது இந்த 2வும் இந்த 2வும் கேன்சல் ஆகிடுமா. அப்போ மீதி என்ன இருக்கும், 9/7. இதுதான் இதோட பதில். அடுத்த கொஷின் பார்க்கலாம்.
எண்ணெய் தகர பெட்டியில் 7.5 லிட்டர் எண்ணெய் வந்து இருக்கும். எத்தனை லிட்டர் இருக்குது? 7.5 லிட்டர் இருக்குது. அதில் 2.5 லிட்டர் அளவு இருக்க ஒரு புட்டினா பாட்டிலில் வந்து பார்த்திங்கன்னா நிரப்பணுமா. 7.5 லிட்டர் எண்ணெயை 2.5 2.5 லிட்டரில் புட்டிங்கில் வந்து நிரப்பணும். அப்போ எத்தனை பாட்டில் தேவைப்படும் அப்படின்றத கேட்குறாங்க. அது எப்படி போடணும், எத்தனை பாட்டில் போடணும்? இப்போ 7.5 லிட்டரு ஒரு வந்து 2.5 லிட்டர் ஒரு பாட்டிலில் 2.5 லிட்டர் பிடிக்கும். அப்போ எத்தனை அப்படின்னா டிவைட் பண்ணி பார்க்கணும். டிவைட் பண்ணும்போது என்ன பண்ணணும்? ஃபஸ்ட்டு கலப்பு பின்னமாக இருக்கான், கலப்பு பின்னத்தை பின்னமாக மாற்றணும். பின்னமாக மாற்றினதுக்கப்புறம் இந்த சிம்பிள் இருக்குல்ல, டிவைட் சிம்பிளாக மல்டிப்ளை சிம்பிளாக மாறும்போது இந்த 5/2 என்னவாகும்னா 2/5 மாறும். இந்த 2/5 மாறினதுக்கப்புறம் கேன்சல் பண்ணிங்கன்னா வர ஆன்சர் 3 பாட்டில் இருக்கும். அந்த 7.5 லிட்டர் எண்ணெயை 2.5 2.5 லிட்டர் பாட்டிலில் 3 பாட்டிலில் நிரப்புனா 7.5 லிட்டரும் ஃபுல்லாக வந்து காலி ஆகிடும். அடுத்த கொஷின் என்ன கொடுத்துருக்காங்கன்னா, 6 மீட்டர் நீளம் இருக்க கம்பியை 1.5 மீட்டர் நீளம் இருக்க சிறிய கம்பியாக வெட்டினா எத்தனை சிறிய கம்பியாக வெட்டலாம்? 6 மீட்டர் இவ்வளோ இருக்குது, வெட்டுறாங்க. 1.5 மீட்ரு 1.5 மீட்ரு 1.5 மீட்ரு வெட்டுறாங்களா? எத்தனை சிறிய கம்பியாக வரும்? 1 2 3, அப்புறம் எத்தனை வரும் அப்படின்னு கேட்குறாங்க. இது 6 மீட்டரை வெட்டும்போது எத்தனை வரும் அப்படின்னு கேட்குறாங்க. இப்போ இந்த இடத்துல என்ன பண்ணணும்? டிவைட் பண்ணணும். 6 டிவைடட் பை 1.5. இப்போ இந்த கலப்பு பின்னத்தை என்ன பண்ணணும்? 1 ஓ 2 2 2 + 1 டிவைடட் பை 2. இது கலப்பு பின்னத்தை மாதிரி டிவைடட் சிம்பிள் இருந்தால் நம்ம என்ன பண்ணணும்? 6 டிவைடட் சிம்பிள் இருந்தால் அதை மல்டிப்ளை சிம்பிளாக மாற்றி 3/2 2/3 மாற்றிக்கணும். இந்த 3 இதில் வந்து கேன்சல் ஆகும்போது 2 டைம்ஸ் இருக்குமா? 2 2 are 4, 4 கம்பியாக வந்து நம்ம சின்ன சின்ன கம்பியாக, அதாவது 6 மீட்ரு கம்பி 1.5 1.5 மீட்டருக்கு வெட்டும் போது நமக்கு 4 துண்டு கம்பிகள் கிடைக்கும். இதோட 6th புக்கில் இருக்க சிம்பிளிஃபிகேஷன்ஸ் முடிஞ்சிருது. சுருக்குதல் வந்து முடிஞ்சிருச்சு. இது 6th புக்கில் 2 லெசன் இருக்கும், எண்கள் பின்னங்கள். இந்த 2 லெசனில் இருக்க இந்த simplification முடிஞ்சிருச்சு. அடுத்து 7th புக்கில் இருக்க எண்ணியல் இயற்கணிதம்னு டேர்ம் 1லேயும் டேர்ம் 3லேயும் இருக்குது. அந்த சம்ஸ் இதை கண்டினியூ பார்க்கலாம், நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். Thank you.